யார் முட்டாள்? கௌதம புத்தர் தனது சிஷ்யரான ஆனந்தாவுடன் பிச்சை எடுக்கப் போனார். ஒரு வீட்டில் பிச்சை கேட்டபோது ஒரு பெண், முட்டாளே, உனக்கு பிச்சை எடுக்க வெட்கமாக இல்லையா என்று பலவாறு திட்டத் தொடங்கினாள். ஆனந்தருவுக்கு மிகவும் கோபம் வந்தது. அந்த பெண்ணை திட்ட முயன்றார். புத்தர் ஆனந்தாவை தடுத்து அவ்விடத்தில் இருந்து எதுவும் பேசாது விலகி வந்த பிறகு தனது திருவோட்டை ஆனந்தாவிடம் கொடுத்து, இதை மாலை பொழுதில் திருப்பிக் கொடு என்றார். மாலை பொழுது வந்ததும் ஆனந்தா புத்தர் கொடுத்த திருவோட்டை திருப்பிக் கொடுத்தார். அதற்கு புத்தர், இல்லை, இதை நீயே எடுத்துக்கொள் என்றார். இரவானதும் தூங்கச் செல்லும் முன் ஆனந்தாவை பார்த்து, இந்த திருவோடு யாருடையது என்று கேட்டார். என்னுடையது என்றார் ஆனந்தர். ஆனந்தா, அது எப்படி எனது திருவோடு உனது ஆனது என கேட்டார். நான் திருப்பி தரும்போது நீங்கள் ஏற்க மறுத்துவிட்டீர்கள், அதனாயில் என்னுடையது ஆனது என்றார் ஆனந்தர். இதேபோல்தான் அந்த பெண் திட்டிய வார்த்தைகளை நான் வாங்கிக் கொள்ளவில்லை. அதனால் அந்த வார்த்தைகள் அவளிடமே போய் சேர்ந்தது என்றார் புத்தர். சொல்லால் மட்டும் அல்லாமல் செயலாலும் புரிய வைத்தார் புத்த பெருமான். யாராவது நம்மை முட்டாள் என கூறினால் அதை ஏற்றுக்கொண்டு தான் கோபப்பட்டு அதை உறுதி செய்வதற்கு வாதம் செய்து கொண்டிருப்பதை நாம் உணர்வதே இல்லை.